அம்மா, என் தோழிகள் எல்லாம் அழகு போட்டோ எடுத்து சமூக வலைத்தளத்தில் போடுகிறாங்க. நான் போடலை என்றால் அவர்கள் என்னை பழமையானவள்னு கிண்டல் செய்றாங்க. என்ன செய்யணும்?
மகளே, நல்ல கேள்வி கேட்டிருக்கிறாய். நினைவில் வை, புகைப்படம் போடுவதால் சில நேரம் பாராட்டுகள் கிடைக்கும். ஆனா அதே புகைப்படம் ஒரு நாள் உனக்கு துன்பமாக மாறக்கூடும்.
அதப்படி அம்மா?
யாரும் உன்னை மதிக்காமல் பேசினால் அந்த புகைப்படத்தை பயன்படுத்தி காயப்படுத்தலாம். உன் கண்ணியத்தையும் அமைதியையும் யாரும் கெடுக்கும் உரிமையில்லை. அதனால்தான் உன்னை பாதுகாக்கும் முடிவுகளை நீயே எடுக்கணும்.
ஆனா எல்லோரும் செய்றாங்கே அம்மா.
மகளே, எல்லோரும் செய்வது எல்லாம் சரியானது கிடையாது. தவறான வழியில் போவது எளிது. ஆனா நியாயமான வழியில் நிலைநிற்பதற்குத்தான் தைரியம் வேண்டும். உண்மையான அழகு வெளியில் இல்ல, உன் உள்ளத்தில் இருக்கிறது. உன் அறிவு, உன் நல்லொழுக்கு, உன் மதிப்பு, அதுதான் உன்னை பிரத்யேகமாக்கும். சிந்தித்த அம்மா, புரிஞ்சுது. நான் என் கண்ணியத்தை காப்பேன். எல்லோரையும் பின்பற்றாமல் சரியானதை மட்டும் பின்பற்றுவேன். இதுதான் என் பொண்ணு. நீங்க நல்லா இருக்கதாம நாங்க சொல்றோம். கஷ்டப்பட்டு உங்களை 10 மாசம் பெத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்து நீங்க வழிகேட்டில் போவதை நாங்கள் எப்படிமா பார்க்க முடியும்? தாய் சொல்லை மட்டும் கேளு, வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கிடைக்கும். மத்த நாய் பேச்ச கேட்காதே, உன்னை வழிகேட்டில் கொண்டு போய் விட்டுடுவாங்க. நம்ம நபியே சொன்னாங்கல்ல, தாயின் காலில்தான் சொர்க்கம் இருக்குன்னு. அந்த சொர்க்கத்தை விட்டுட்டு நீ வேறு எங்கம்மா போற? விஷயமா உனக்கு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி வேண்டுமா? தாய் தந்தையோடைய பேச்ச கேட்டு வாழு. இன்ஷா அல்லாஹ் மனசார உனக்காக நாங்க ஆசிக்கின்றோம்.
சரிம்மா.
மனசுல அல்லாஹுடைய பயத்தை மட்டும் வச்சுக்கோ.
சரிம்மா, நீ போய் படி.
பிள்ளைகளா, உங்களுக்கு தான் சொல்றேன், ஒருபோதும் தாய் தகப்பன் பேச்ச கீரட்டி வாழ்ந்துடாதீங்க. அந்த வாழ்க்கை நாசமா போயிரும். இதுதான் என்னுடைய அறிவுரை. மறக்காம உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு நாள் சந்திப்போம். அஸ்ஸலாம்.